ஹாய் மக்களே, இதுதான் வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை என்னென்னா, இது வந்து நம்ம சாப்பிட்டோம்னா, தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நம்மளோட ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதனால் நம்ம ஏதாவது மறக்கிற ஆட்களாக இருந்தால் இந்த கீரையை சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வல்லாரைக்கீரை மட்டும் அப்படி இல்லை, இது நான் இது நாள் வரை ஒரு நாளுமே இந்த வல்லாரையோட பூ பார்த்ததே இல்லை. சரி, நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்களும் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால் இந்த வல்லாரையோட பூவை காமிச்சேன் பாருங்கள். இதுதான் வல்லாரை பூ. இது மொட்டாக இருந்துச்சு. அது எப்படா மலரும் மலருன்னு உங்களுக்காகவே காத்திருந்து அது மலர்ந்ததுமே உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அது என்னமோ பக்கத்தில் கொண்டு போனால் கொஞ்சம் பெருசாக தெரியும்னு பார்த்தா தெரிய மாட்டேங்குது. தூரத்தில் வச்சு காமிச்சா சூப்பராக தெரியுது. பாருங்கள் எப்படின்ட்டு. இதுதான் வல்லாரைக்கீரை மக்களே. தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க, தெரிஞ்சவங்களும் தெரிஞ்சுக்காங்க. பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.